யாதும் ஊ- எல்லாருக்கும் முதல்ல இந்த திராவிட மாயையிலிருந்து தமிழ்நாட்டை விடுவிக்கிறதுக்காக தன்னுடைய நேரங்களை கொடுத்து போராடி கொண்டிருக்கக்கூடிய தாமரை சொந்தங்களுக்கு, எனக்கு முன்னால் அமைந்திருக்கிறவர்களுக்கும் இந்த மேடையில் அமைந்திருக்க அத்தனை போராளிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திராவிட மாயை ஒழிக்கப்பட வேண்டும். இந்த இந்த தமிழன் யாதும் ஊரே யாவரும் கேளிருப்பான். என்னடா பொருள்னு கேட்டா எல்லாரும் நான் யாதும் என் ஊரு தான் எல்லாரும் கேட்டிருக்கேன்னு சொல்றான். அது இல்லடா பொருள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொன்ன, கேளீர்னு சொன்னா நம்முடைய எல்லாரும் நம்ம உறவுக்காரங்கன்னு அர்த்தம். கள்ளக்குறிச்சியில அறுபத்தஞ்சு பேர் செத்துருக்கிறான கள்ளச்சாராயம் கொடுத்து, நீ தமிழன் சொன்னா உன்னுடைய உறவுக்காரன் அவன் நீ நினைச்சிருப்பேனாக்கா விக்கிரவாண்டியில அவனை ஜெயிக்க விட்டுருப்பியா? இந்த கள்ளச்சாராயத்துக்கு காரணம் என்ன? இந்த திமுக தானே. அப்படி இருக்கும்போது கள்ளச்சாராயம் குடிச்சவர்களுக்கு அனுதாபம் கடவுளாவது விக்கிரவாண்டியில திமுக தோற்கடிக்கப்பட்டிருக்குமேனால் இன்னைக்கு நமக்கு மின்சார கட்டணம் உயர்ந்திருக்காது. மக்களே, இது காரணம் இந்த அறுபத்தைந்து பேர் உயிர் போயும் கூட விக்கிரவாண்டியில திமுக ஜெயிச்சு வைத்த தமிழர்கள் தான் வெட்கப்பட வேண்டும். ஆனா இந்த பிரச்சனையும் கூட இந்த மத்திய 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 சென்னையில நமக்கு இரண்டாவது இடம் கொடுத்த அத்தனை உள்ளங்களுக்கும் தேசிய உள்ளங்களுக்கும் நன்றி கூறுகிறேன். சரி, ஏன் இந்த விக்கிரவாண்டி ஒரே ஒரு நிமிஷம் கொடுத்துறேன். விக்கிரவாண்டி எப்படி ஜெயிச்சேன்னு கேட்டாக்கா அங்க நம்மால் ஒருத்தர் இருக்கிறாரு. கேட்ட எப்படிப்பா ஜெயிச்சாங்க இவ்வளவு மாதிரி இருக்கும்போது சொன்னா, இல்லைண்ணே அண்ணன் தெய்வ சிகாமணி வந்து அண்ணன் சொன்னாரு, ஏய் எல்லாருக்கும் கூட்டி கூடுறா உங்களுக்கு சீக்கிரம் ஜெயிச்சிடலான்னு. ஏய் என்ன எப்படி சொல்ற, கூட்டி கூடுன்னு சொல்ற அப்படிங்கிற. ஏய் இல்லைண்ணே எல்லாருக்கும் கூட்டி கூடுன்னு அவர் சொல்லிட்டாரு, அதனால தான் ஜெய் எல்லாம் ஜெயிக்க முடிஞ்சது. என்னையா திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை சொல்ற, பெரியாருடைய மரணசாசனம் இருபத்தோராம் பக்கத்தை ஞாபகப்படுத்தி கேட்டேன். அப்படி இல்லைண்ணே, அங்க ஈரோட்டில் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, இங்க ரெண்டாயிரம் கூட்டி கொடுக்க சொல்லி சொன்னாரு, அதனாலதான் கூட்டி கொடுத்து ஜெயிச்சுட்டாங்க. அதனால இந்த கூட்டி கொடுக்க கூட்டத்திலிருந்து இந்த மக்களை விடுவிப்பதற்காக தேசிய நீரோட்டத்தில் கலந்து எல்லோரும் பாரதிய கட்சி ஆதரிக்க வேண்டும் என்று கூறி பேச வாய்ப்பளித்த அன்பு உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.